ஓடி வந்தேன் மாத்தி குலத்தே மாமே மன்ன துரியானிக்கே யமனே. மதி குலத்து மாமன் மன்ன துரியானிக்கே. அந்த குலத்தை கருவறுக்க நான் சகுனியாய் வந்தவாதரிக்க. குலத்தை கருவறுக்க சகுனி அவதரிக்க. குலத்தை கருவறுக்க சகுனி அவதரிக்க. ஓடி வந்த மாத்தி குலத்து மாமனே மன்ன துரியானிக்கே யமனே. யாரோ ஒருவன் தள்ளாடி தடி ஒன்று வர நேரத்திலே மாமா மானு ஒரு கொடுத்தான். டே போத்து, டே பொந்து, டே போத்தா,
மாமா மாமா மாமோ மாமா, எங்கனா வயசான காலத்துல கேள்வி பக்கத்துல பத்துன்னு கிடக்காது, எங்க போய் தெரியல.
சாப்பிட்டு படுத்துட்டானோ?
மாமா ஐயோ மாமா வந்தாரு. மாமா மாமா மாமா, ஐயோப்பா,
டே போத்தா, டேய் ஏடா பார்த்து வரத்தான்றா பணமரமே.
யோ ஓதி மாட்டே ஓதி மாறுமே bloody nonsense stupid idiot country brute.
டேய் புலி
கண்ட்ரி புரூட்.
டேய்,
கண்ட்ரி புரூட்னா என்ன தெரியுமா?
என்னடா தத்து புத்த உணரி கொண்டிருக்க?
யோ கை கைட்டு நோச்சு விடுவேன்.
கை கைத்தியா?
ஆமா குத்தா போயா தெரியும்.
எப்பேர்
எந்த பெரிய ஆள் தெரியும் நீ வந்து மோதிர போய் தெரியா?
எல்லாம் உயரமான ஆளா?
யோ கெட்டப்பான ஆள் அவரு. அவர் பேர் சொன்னா அப்படியே நடுங்கி விடுவோம் நடுங்கி. யார் தெரியுமா நான் தேடின்னு போறாள்?
யாரு?
காந்தார தேசத்தை ஆளக்கூடிய நம்ம செக்கிலி மாமாவை தேடின்னு போறேன்.
ஏய், சகுனி மாமன் சொல்றான்.
அவரு அவரு அவரே தான் அவரே தான்.
அப்ப இவரை பார்த்தால் இன்னார் யார் விளக்கம் எப்படி தெரியும்?
போயா தெரியும்னா நான் உன்னை தெரியாது நினைக்கிறேன்.
யாரு?
நீ மார்கழி மாசம் வர ஆள் தானே?
மார்கழி மாதமா?
ஆமா.
போன மாதம்.
ஆமா.
வந்ததுவா?
இந்த மாசம் இல்ல, அது முன் மாசம். மார்கழி மாசம்.
ஆமா.
ஒன்னாம் தேதி விடியற் காலை நாலு மணிக்கெல்லாம் எழுந்திப்பீங்க. மூஞ்சி கையில கை மாட்டீங்களா தெரியாது. பட்ட பட்டையா பட்டை வச்சுக்கின்னு கையில ஒரு குடு குடு எடுத்துப்பீங்க. குடு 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 கோடி ஓட்டுல முட்டை ஒரு குண்டு மரம் வரனால காலம் மறக்கிறதுனால காலம் மறக்கிறதுனால காலம் மறக்குதுன்னீங்களே.
அப்பேற்பட்ட நபரா நான்?
நீ மார்கழி மாசம் வர ஆள் தானே?
அவரல்ல, வேறு நபர், வேறு நபர், வேறு நபர்.
பொட்டியாரா? இவர் வேற ஆளாமே.
வேறு நபர்
வேறு நபர்னா வேற ஆளாமா?
சரி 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 இரு இப்ப பாக்குறேன்.
வேறு நபர் சொல்றான்.
ஏமா மொகனகாரா? மொகனகார வாய் திறக்க மாட்டாரா?
கருப்பாரு சொல்லு.
இவர் அவரே தான்.
யாரு?
என் நல்லா தெரியும். நீ மார்கழி மாசம் வர ஆள் கிடையாது, நீ புரட்டாசி மாசம் வர ஆளு.
புரட்டாசி என்னடா மார்கழி மாதம் சொல்றேன், மறுபடியும் பின்னாடி புரட்டாசி மாதம் சொல்றேன்.
ஆமா. புரட்டாசி மாசம் மூணாம் சனிக்கிழமை என் வீட்டுக்கு வந்தீங்களே இல்லையா?
ஓ, கரெக்டா சொல்லுடா.
கரெக்டா கரெக்டா புடிச்சுக்கிறான் ஆளு. புரட்டாசி மாசம் மூணாம் சனிக்கிழமை
மூணாம் தேதிக்கு முன்னால் தானே
உனக்கு சாப்பாடு போட்டு
வேலை. மூணாம் தேதிக்கு முன்னால் தானே வாச்சிருந்தேன் நான்.
அது சனிக்கிழமை ஆகி போச்சு இல்ல? உனக்கு சாப்பாடு போட்டு ஒரு சேங்கன் ஓட்டி குத்தனே. இப்ப சனிக்கு வந்துக்குதே இல்லையா?
சேங்கனடா சனிக்கு வரும்.
பெரியப்பா சேங்கன் சனிக்கு வராதே?
டேய் கம்நாடி போந்தன எப்படிடா வராதா?
வராதா?
கடியார் தானா வரும்?
கடியார்
இவன் ஏதோ தத்து வித்தவளரை கொண்டிருக்கிறான் இவன்.
ஏமா மாமா, இவர் எப்படி மாமா பாக்கத்தா?
ஏய் விஜய், நல்லா பாத்தியா?
ஆ நல்லா பார்த்தேன்.
குச்சி பாருடா.
இதோ பாக்குறேன். ஐயோ இரியா காட்டியா?
ஏய், அவரே குனிந்து நிமிந்து பாடுறான்றார்.
என்னப்பா குனிந்து நிமிந்தா
ஆளை குனிந்து நிமிர்ந்து பாடுறானா வேற?
எங்கால குஞ்சு பாடுறான்னு கேக்குது. இரு இரு, குஞ்சு குஞ்சு குத்தான் பாக்குறேன்.
ஹை,
ஆ இப்பதான்
நன்றாக பார் யார் என்று.
பாத்துட்டான் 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 ஆளு.
நல்லா தெரியுது.
யாரு?
உன்னை இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது, இப்பதான் பாக்குறேன்.
ம்,
ஆனா திருநானா தான் வருங்க. இப்போ வந்துட்டு இந்த ஊருக்கு ஜனம் அதிகமா இருக்காங்க. நிறுத்திட்டியா வண்டியா?
என்ன வண்டி?
உன் மொண்டாட்டி எங்க?
டேய், யார் என்று பார்த்து மனைவி எங்கே பொண்டாட்டி?
யோ கொம்பியை தாந்துக்கிற கரெக்டா வண்டி எங்க விட்டு வந்துக்கிறா?
ஆமா, என்ன வண்டி?
பழுகுண்டு எங்க?
ஆடா பாவி,
யோ குறிக்காரன் குப்பம் பேரந்தானியா நீ?
நரிக்குறவரா நான்?
ஆமா.
டேய், நான் விளக்கமாக சொல்கிறேன் கேளு.
நீ யாரு? உன் பேரு நான் அட்ரஸ் வரைக்கும் புடி புடிக்க போடு.
நான் காந்தார தேசத்து தங்கம் தான். குட்டி கலக கலகம் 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 செய்வாட்டிலே சிங்கம் சிங்கம் தான் காந்தார தேசத்து தங்கம் தான். அந்திர யோசனை செய்வண்டா, நான் அந்திர யோசனை செய்வண்டா. மதியவள் வைவண்டா வைவண்டா காந்தார தேசத்து.
ஐயா
காந்தார தேசத்தை பரிபாலிக்கக்கூடிய சுபேத மகாராஜனுக்கும் சௌபாகியமா இருக்கும் நூத்தி நாலு பேர் பிறந்தோம் நாங்கள்.
காந்தார குடியே சுவேத மகாராஜாவுக்கும் ஆ எத்தனையா எத்தனை கொசு இருக்கு இருக்குதா
நூத்தி நாலு. டேய், தங்கை ஒன்று, நூத்தி ஐந்து பேர் பெருமையாக பிறந்தோம்.
மொத்தம்? போயா உங்க வீட்டுல நாய் சாவ போயா தெரியும். நாயா நினைச்சுக்கிறீங்க?
உனக்கிட்ட அவ்வளவு போறாம
ஏ போயா என்ன? முன்ன ஒரு மகாராஜா வந்தாரு, அவர் என்னடா நூத்தி ஒண்ணுன்னாரு.
ம்
நீ அது ஒன்று ரெண்டு கம்மியா சொல்லுன்னு பார்த்தா நூத்தி அஞ்சுன்றிய. அப்ப உங்க அப்பா அம்மாவுக்கு வேற வேலையே கிடையாதா?
டேய், குறையில்லாமல் பிறந்தோம்.
ஏ அதே வேலையில இறங்கிட்டு இருக்கிறாங்கய்யா.
டேய் எப்படி?
பொய்து வெஞ்சு ஆகிறது, பொய்து போனா அப்படியே உள்ள போய் ஏ உம்மா உம்மா உம்மா, ஏ உம்மா உம்மா உம்மா, ஏ ஜமுனு ஜமுனு, ஏ ஓப்படு உங்க அம்மாளுக்கு சோப்படு.
ம் டேய், சௌபாயத்திலே பிறந்து பெருமையாக பிறந்து வளர்ந்து ஒரே செல்வமாக நான் நூத்தி நாலு பேர்ல முதன்மையாக பிறந்தவன் நான் நூத்தி ஐந்து பேர்.
யோ போயா தெரியா? ஏ போயா என்ன நாயா நினைச்சுக்கிறீங்க?
சகுனிராஜ். என்னடா என்ன?
என் மொண்டாட்டி குத்தாங்கிறான், அவளுக்கு எத்தனையோ அப்பளம் வாங்கி தரேன்.
ம் ஆமா,
மான் மார்க் அப்பளம், மயில் மார்க் அப்பளம், பிந்து அப்பளம், சேமி அப்பளம், எத்தனையோ வாங்கி தரையா.
அப்பளமா? அப்பளமா?
ஆமா நீ நான் அப்பளம் சொன்னியா?
டேய், பூஜாபலன்.
பூஜா போயா தெரியா?
ம்
என் மொண்டாட்டிக்கு எத்தனையோ நூத்தி ஐம்பது ரூபா அப்பளம் கூட வாங்கி கொடுத்தேன்.
அதுக்கு வந்தா குழந்தை பிறக்குமா?
ஒரே ஒரே ஒரு குழந்தை தான் பார்த்தா, அதுக்காக மூஞ்சி பார்க்கணுமே.
ஒற்பற்ற செல்வம்.
ஈச மரத்துக்கு கல்லு கட்ட எப்படி டொங்கு டொலணும், மூணு கூட்டுரோடு ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரியே கட்டுறேன் என் மொண்டாட்டிய.
ஆமா, அடடே, முகம் அது மாதிரி இருக்கு.
என் மொண்டாட்டி பேரை காமிக்கிட்டா?
எப்படி?
இந்த நான் நான் ஒரே ஒரு காமி நல்லா பாத்துக்கோ. மொத்தம் தேவாங்க மாதிரியே ஓட்டி.
நூத்தி ஐந்து பேர் பிறந்திருக்கிற குறைபாடு இல்லாமல் எப்படி பெற்ற?
யோ ஒரே ஒரு குழந்தைய மொத்தம் ஓட்டின்னு போட்டுக்குது.
எப்படி
ஆனா உங்க அப்பா அம்மா நூத்தி அஞ்சு குட்டி போட்டுக்கிறாங்களே.
செல்வத்தோடு இருந்தா சுவாக்கியத்தோடு பெருமையா இருந்து கொண்டிருந்தார்கள்.
எனக்கு இதில் தான் ஒரு சந்தேகம்.
என்ன?
ஒரே ஒரு குழந்தைக்கே பால் பத்த மாட்டேங்குது, அதுக்கே பிராந்தி பாட்டில் கைவி அதுல பால் ஊத்தி என் குழந்தை வாயில வச்சுட்டு வந்துக்கிறேன்.
பிராஞ்சி பாட்டு தான் கிடைச்சதா?
இப்ப எங்க போனாலும் அந்த பாட்டு தான் கிடக்குது. ஆனா நூத்தி அஞ்சு குழந்தை பத்துக்கிறாங்களே, அவங்க பால் தான் கொடுத்தாங்களா இல்ல நீட்டா இதே மாதிரி தார் ரோட்ல போட்டு அப்படியே அம்பம் போட்டு வச்சு விட்டாங்களா?
அப்படி பெருமையாக பிறந்து சகுனி ராஜன் சகுனி என்று தெரிவிப்பார்கள்.
விட்டார் பாரியா மூணு எழுத்து நல்லா தெரியுதுங்க. ஆமா ஆ ஆனா தோத்து போக வந்த சனியனே சனியனே
அந்த துரியனுக்கே ஊற்ற துணைவானே சொத்து போக வந்த சனியனே சனியனே துரியனுக்கே ஊற்ற துணைவானே.
என்னுடைய மருமக பிள்ளை இருக்கின்றான துரியோதன மகா பிரபை வருடா இருக்குது உள்ள நம்புகளை கொடி ஏற்றுவே, நம்புகளை கொடி ஏற்றுவே, ஸ்ரீவந்த யாகவே சாத்துவேன் மாற்றுவேன்.
ஐயோ ஐயா, டீ எடுத்துன்னு போட்டாங்க. ஐயா
யார் ஒருவர் என்னை நம்புகின்றார்களோ முத்தி மற்றும் செய்யும்படி நான்காம் பதவி சேர்த்துடுவேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ். ஆமாங்க.
உன்னை போல் ஏதாவது விடமாடினால் ஆழ பள்ளம் எடுத்து அதிலே தள்ளி மண்ணை போட்டு மெதித்துடுவேன்.
ஆழ குடிவட்டி உயிரோடு தள்ளி ஐயோ மாமா என்னை மண்ணடிச்சுக்கோ.
பயம் இருக்கட்டும், நன்றாக இரு.
ஆகட்டும்.
ஆமாம், மாமா மாமன் கூட கொடுத்து நீ யார் வேறு நபரா?
ஆமா நானே தாங்க உமது மருமக பிள்ளை மறுபடி ஆகிய அவரு.
யாரு? என் மருமகனா?
ஆமா ஆமாங்க.
எனது மருமகனா? புறப்படு போகலாம்.
சைலன்ஸ் சைலன்ஸ். ஏமா பேசாதீங்கம்மா. நாலு பேர்ல கல கல கலன்.
மருமகனே எந்தனை அழைத்தாய் திருமுகனே.
அழுக்க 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 அங்க எங்க இங்க இங்க அழுக்க.
வாய் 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 வாய். என்ன விசேடம் மருமகனே, எந்தனை அழைத்தாய் திருமுகனே. காவல், ஒரு நேரத்திலே என்னுடைய மருமகனுக்காக என்னென்ன வேலையில் நிரம்ப செய்திருக்கிறேன்.
ஐயா ஒரு நேரத்திலே என்னென்ன வேலை ஐயா?
பாண்டவர்க்குரிய பாகமாதையே பக்குவமாக கை கொண்டேனே. ஆடுமே குறை தீருமே, வச்ச வச்ச தன்னை காருமே. ஓய் ஓய் என்ன விசேடம்?
ஒரு நேரத்திலே மருமகனுக்காக
ஆமாங்க ஐயா, லைட் அடிக்கிறங்க, உன் மூஞ்சி திருட மாரியே இருக்குது.
அவனை பார்த்தா தேசத்திலே பேர் பாதி நாடு பாண்டவருக்காக சொந்தமான நாட்டை அபகரித்து கொடுத்திருக்கிறேன்.
ஆமாங்க. சைலன்ஸ் சைலன்ஸ். ஏமா சைலன்ஸ்.
நாட்டு நகரம் ரஜகத துரகபாதம்.
ஏமா ஏமா அந்த டீ எடுத்துட்டு அப்படியே போமா, இருக்கிற கூசல கலப்பிக்கினே வானான்றா அதான் சரி, ஓனுன்றாங்க திரும்ப வச்சா குடிப்பாங்க.
டேய் குளிர் சாப்பிட்டு நீ அமைதியா.
இல்லைங்க, எனக்கு கொடுக்காத குடிக்கிறாங்களே, வயிற்றுலாம் இல்லையா எனக்கு?
நாடு நகரம் ரஜகத துரகபதாதி உப்பு தட்டு வரவோட்டோட அழைத்து அபகரித்து கொடுத்தேன்.
ஆமாங்க
என்னுடைய மருமகனுடைய முகம் பார்த்தாயா?
ஆமா.
சந்திர சூரியன் உணர்கிறா சங்கர கேசவ நாடாளே. சட்டமதாய் வெகு திட்டமதாய் சட்டு பாரே பாரே கட்டிக்காரனா. ஓய் மருகா,
மாமா
தாசம் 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 தாசம்.
தோசை இட்லி வடை புளிங்க தொக்கு நல்லா வச்சு கதுக்கு மாமா நல்லா துணு.
ஆனா போயா வெள்ளட்சணம் சென்று வரியாக்கா.
போயா தெரியா, போயா என்ன போயா.
டேய்
ஏ உன்னை கொஞ்சம் தூரம் போ, கருப்பு நாய் வந்து புடுங்குதா இல்லைன்னு பாக்குறேன்.
நீ அஸ்தினாபுரத்தில் வருவதற்கு தடுக்கல,
அதான் பவுடு கடிக்கும். அங்க நாய் போச்சு, கருப்பு நாயா.
சென்று வருகிறேன்.
போயா என்ன ஐயா, ஐயா இங்க வாங்க. மாமா வந்தாருங்க ஒரு நாள்.
டேய், என் மானு புளிங்கா தொக்குன்றிய.
என்னங்க? ஆமா ஐயா, நீ மெயினா வச்சுக்கோ பொயினா வச்சுக்கோ.
ஆ, நான் மெயினா வச்சுக்கிறேன்.
இத பாருங்க, என் மொண்டாட்டி எப்படி தெரியுமா நக்கனாரு மாமா?
என்னப்பா?
என் மொண்டாட்டி நக்கனாருங்க.
டேய் யாரா ஏய் குழம்புடா, நம்ம வச்ச குழம்புடா.
ஆ அந்த அந்த மாமா வந்தார் சும்மா இருக்க முடியுமாங்க?
ம், வராத மாமா வந்துட்டாரு.
இத பாருங்க, சாப்பாடு போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி கொடுக்குற யாரு?
ஆ, அவர்தான்
அதனால கூட்டி கொடுக்குறாரு மாமா.
எனக்கு வச்சாரு. அப்புறம் உனக்கு
இல்லைங்க, பணம் பணம் கூட்டி கொடுக்குறாரு, துட்டு காசு.
நான் உன் கிரகத்துக்கு வந்தேன். மனைவி விவசாய தாய் திறந்து கொடுத்தாள்.
அதுதான் சொல்றேன் போ. நான் சொல்றேன் நான் சொல்றேன் போ. எங்க அம்மா தான் விடுறேன், நீ போகாரு. ஐயா வந்தாரு மாமா வந்தாரு, சும்மா இருக்க முடியுமாங்க?
ஆ சாப்பாடு பண்ண டக்குன்னு சொல்லு.
மாமாவுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணக்கட்டை போட்டு அந்த மணக்கட்டை மேல இந்த பொணக்கட்டி உட்கார வச்சேன்.
மணக்காடு போட்டு எது போன காட்ட
டேய் டேய்
மாமா உட்கார வச்சேங்க.
உட்கார வச்ச.
மாமாடா டேய்,
மாமா உட்கார வச்சு ஒரு தலை வாயில போட்டு செவன்டி ஃபைவ் இட்லி ரெட்டிலேயே.
ஆ சரி. ஓஹோ, தெரியாதுப்பா.
செவன்டி ஃபைவ் என்ன தெரியுமா இங்கிலீஷா? ஐயோ இங்கிலீஷ் தெரியாதா?
இருபத்தஞ்சுடா.
அவன் அதுக்கு மேல இங்கிலீஷ் படிச்சான். செவன்டி ஃபைவ் எழுபத்தஞ்சு இட்லிங்க மாமாவுக்கு வச்சுட்டேன்.
ஓஹோ, சரி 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 சரி.
அதுக்கேற்ற தேங்காய் சட்னி, அதுக்கேற்ற புதினா சட்னி, மாங்காய் சட்னி, தக்காளி தொக்கு, கூட்டு, பொரியல், வடகேரி எல்லாம் வச்சுங்க.
கூட்டு வைக்கிறவன் வீட்லயா?
அந்த இதுலாம் போட்டு கடலைப்பருப்புலாம் அது மாமா அப்படி வச்சேன்.
சரி, ஏதோ ஒண்ணு விடு.
எது வேணான்ட்டாருன்னா இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு மொத்தம் செஞ்சு வச்சேன்.
ஐயோ சரி சரி.
ஒரு பாதி இட்லி போடுறாரா, அதுல தொடுறாரு, அப்படி நக்கறாரு, அப்படி தொட்டு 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 அப்படியே முன்னாடி நக்கறாருங்க.
டேய்
டேய் டேய் அங்க பாரு, அவங்களும் ஐயோயோன்றான்.
இட்லி சட்னி
கம்மியாடி போத பையன்
ஐயா, இட்லி சட்னிங்க, இட்லி சட்னி தொட்டு நக்கறாரு என் முன்னாடி.
அப்படி சொல்றானே. என் மொண்டாட்டி நக்குனாரு, என் பொண்டாட்டி நக்குனாரு.
யோ மருதா, டேய் எங்க இருந்து அவனை காவல் வேலைக்கு வைச்சா?
ஐயா ஐயோ அவ்வளவு பிரமாதமாங்க, அவ்வளவு பிரமாதமா செஞ்சு வச்சிருந்தா.
கத்து குத்தவன் அந்த பையன்.
பாருங்க, நான் நினைச்சாருன்னே தெரியல, மொத்தம் காலி ஆயிடுச்சு.
ஆ சரி.
இட்லி வரைக்கும் அப்படியே நிக்குது.
ஆ
என்ன பண்றது? என் மொண்டாட்டி போட்டு அடிக்கிறேன் நானு.
ஆ
என்ன அடி பண்ணனா எனக்கு தெரியாது, இருந்ததெல்லாம் ஆக்கி வச்சா அப்படின்றா.
அதுக்கப்புறம் எங்க போன?
நேரா எங்க அம்மாட்ட போனேன்.
சரி.
நான் எங்க அம்மாட்ட போய், அம்மா அம்மா மாமா வந்தாருமா, இது மாதிரி வச்ச மொத்தம் காலியாகி போச்சுன்னு சொன்னேன்.
ஆ ஆ
எங்க அம்மா தாங்க சொன்னாங்க, பையா பையா மா மாமா பையங்காலத்தாளு,
பழைய காலத்து நபர்கள் இவ்வளவு வயசானாலும் அவங்க எல்லாமே அனுபவம் இருக்கும்.
நான் பானையில புளிங்க தூக்க வச்சுக்கிறேன்,
அந்த காலத்துல புளிங்க இடிச்சு வைப்பாங்க, அப்புறம் தாளிச்சு போடுவாங்க.
அதை தாளிச்சு எடுத்துன்னு போச்சுன்னா மாமா சாப்பிடுவாரு அப்படின்னு தாளிச்சு எடுத்துன்னு போய் வச்சுங்க.
ஆ
டேய் எடுத்த யார் சொன்ன?
வச்சு எங்க அம்மா
அம்மா பானையில கை போட்டியா இல்லையா?
டேய்
ஐயோ நான் போடல
ஒரு நாள் இன்னும் போவாரா வீட்டுக்கு, இன்னும் போய் வீடு சேர்ந்துடா.
ஐயா, இருங்க இருங்க, நான் நான் சொல்றது தப்புன்னா என்னடி?
ஆ
இந்த பாருங்க, தாளிச்சு எடுத்துன்னு போய் வச்ச வச்சுட்டாங்க. மாமா எழுந்துட்டாரு.
எழுந்துட்டாரு.
ஐயோ எனக்கு பயம் வந்துச்சு, அடிடா மாமாவுக்கு பிடிக்கல எழுந்துட்டாரு அப்படின்னு நான் நினைச்சேங்க. எழுந்து என்ன பண்ணாரு தெரியுமா?
என்ன பண்ணாரு?
பின்னாடி இப்படி கை காட்டினாரு, அப்படியே முட்டி போட்டாரு, அப்படியே
ஆ ஆ அம்மு அம்முன்னு அம்முன்னு நக்கு.
ஆள் இல்லையா?
ஆமா, பெத்தில நம்ம அம்மா வந்து ஏமாந்துட்டா போதும்.
ஆள் இல்லையா?
இல்லையா?
ஆமா, இது மாதிரி ஆளு.
ஆ
ஓட்டு ஓட்டு எந்த அன்பாவன் போண்டாடி கிராம ஓட்டு
ஆமா ஏய்
ஓட்டு ஓட்டு எந்த அன்பாவன் போண்டாடி கிராம ஓட்டு.
இரு,
சாதிரம்பு மலரை சூடி. மாமா
ஓய் போ உக்கால ஓய்.
மாமா இரு.
வேலை வேலை. ஐயோ ரெண்டு பேர் புடிச்சாண்டா.
ஏடா நான் எங்க மாமனை கீழ் தள்ளி பேசுறேன், எங்க மாமா பேக் பேக் பேக்ன்றாரு.
ஐயா ஐயா நான் இங்க நின்னு இருந்தேன்.
ஆ
அது அதோக்குதா?
மருதா
டக்கு டக்குன்னு சொல்லணும்.
அது அதோக்குதாங்க, கண்ணாடி போட்டு இருக்குது ஒரு ஆயா,
இப்ப மின்னகர பாடி மொத்தம் முடிஞ்சு பஸ் பின்னாடி போய்தேப்பா.
கண்ணாடி போட்டுக்குதாங்க அந்த எங்க அத்தா.
ஆ சரி,
அதான்ட்டு பேசியிருந்தேன். அத்தா அத்தா எப்படி இருக்கிற, மரும் பொருள் எப்படி வச்சிருக்கிறாரு, மாமனார் எப்படி இருக்கிறாரு, எல்லாரும் கேட்டுன்னு இருந்தேன்.
அத்திய மறுப்புல தான் வச்சுக்கிறாங்க காட்டி ஏன் மூடு வச்சுதான் கேட்கல.
அட இல்லைங்க எப்படி இருக்கிறாங்க ஏதாகிறாங்க விசாரிச்சுன்னு இருந்தேன்.
தலையே இது. சரி.
அது அதுங்காட்டி இப்படி ஒரு குரல் கேக்குது.
ஆ
நான் பார்த்த மகனுக்காக தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தா மாமா கூப்பிடுறாரு.
ஆ ஓ
ஆமாங்க, சசிகுமார் தான் கூப்பிடுறாரு மாத்த இல்ல என் மாமா.
மகால் நம்மளும் கொடுக்க போறாருப்பா.
ஆ
அவரு கூப்பிடுறாரு.
ஐயா மாமா கூப்பிட்டாரு.
ஆ
டேய் கால் கருப்பையா, டேய் வாங்கி சொல்லு. டேய் டேய் இங்க வாடா.
ஓ
டேய் வந்து என் காலை புடுறா. டேய் வாடா காலை புடுறா.
காலை காலை போடுறாரா?
அணுகுண்டு.
மாமா வந்து சொல்லிருப்பாரு, கடிகார போய் வந்து வேலை செய்யறாரு.
ஆமாங்க வந்து கா ஏய் ஏய் கம்முடா.
ஆ
முக்கியமான கதை போக சொல்லிட்டா என்ன கலகல நீ எவ்வளவு முக்கியமானது தெரியுமா இது?
டேய் டேய் நீ சொல்ல
டப்பாங் டப்பாங். ஏ அக்கா வந்து அப்படின்னு அந்த பையன்.
சரி, உங்க இருந்து
சரி சரி என்ன விடு, மாமா போய் பாரு.
மாமா
வழி வழி மருமகனே வாழாடி நூடியாக ஆலோசனை உலகம் தன்னே அதிக சமத்துடனே அதிக சமத்துடனே வழி வழி மருமகனே வாழாடி நூடியாக. மருகா பெருமையாக இருக்க வேண்டியா.
மாமா ஆகட்டும்.
அழுகிறோம்.
சகுனி மாமன் புகழுவேன் வாசகமே.
கருமை சேர்
திறமையால் கோவுதன்னை தெரிவிய
திருப்பியே சென்ற
அவர் வருவாயால் அவர் வந்துவேர்
மறுமையால்.
நாடு தன்னை அவர் வந்து கேட்டாரானா
ஒரு ஊரே எந்த ஓஹோ
என்ன உள்ள ஓஹோ.
நான் என்ன செய்வேன்?
மாமா,
மருகா?
வனம் துரைத்த வாழ்ந்தவர்கள் காட்டிலே காலத்தை கழித்து நேற்று எதிர யாரு தூதுக்கு வந்தது?
ஆமாம், அந்த கண்ணன் தூதாக வந்தார்.
உலகமா முனிவர் தூதாக
உனக்கு
ஆ
வந்தார்.
தூது வந்தவனிடத்தில் மாவார்த்தை ஆடவில்லை.
மா வார்த்தை என்பது ஆடவில்லை.
பதில் தூதனுடைய மாமன் வார்த்தை கேட்டு செஞ்சு அனுப்பிவிட்டோம்.
மந்திர தந்திர மகாஜாலம் கற்ற.
செஞ்சு மகாமுனி சென்றிருக்கிறார்.
ஆமா,
அதோடு இருக்குது நம்ம கதை.
நம்முடைய கதை.
இதற்கு பிறகு யாராவது நாடு ஏற்க வந்தா நாடு கொடுக்கலாமா இல்லை வச்சுக்கலாமா?
உட்காரியா டேய், என் மருமகனுக்கு நாடே பித்தாகிவிட்டது.
உகாரி உகாரியா. ஆமாங்க, பித்து பித்து.
கத்தாவை போல ஏசினா காந்தாரி பாலா. கத்தாவை கத்தாவை போல ஏசினா காந்தாரி பாலா. பித்தம் தலைக்கரியே பிணத்தீராய் வெளியே. பித்தம் தலைக்கரியே பிணத்தீராய் வெளியே. சித்தம் கலங்காதே மன்னா, சித்தம் கலங்காதே மன்னா, ராஜ மன்னா. கரை சேர்க்கவோ குறை தீர்க்கவோ. சித்தம் கலங்காதே மன்னா, ராஜ மன்னா. பாண்டவர்கள் இனி நாடு கேட்க வர மாட்டார்கள்.
அப்படி வந்தால்
ஒரு கால் வந்தால் நாடு இல்லை, உனக்கே சொன்னியா நாடு.
யார் வந்தாலும்
யார் வந்தால் நாடு இல்லை.
இல்லை என்று நான் சொல்ல வேண்டும்.
பாலே பாலே மாமானே
நாடு உனக்கு தாயா தகுதியான இந்த அவனை பத்தார் தேசம் நீயோ ஆள வேண்டும்.
பாத்தியா, இதுதான் எங்க மாமனைய கூடவே வச்சுக்கிறேன் நானு.
ஆமா ஆமாங்க, அவர் சொல்றதாங்க நம்ம கேட்கணும். நீ மாத்தி மாத்தி சொல்றங்க.
டேய், என் மருமகன் தானே இந்த நாடால தகுதி உண்டு. அவனை பார்த்தார் தேசம் ஆள்வதற்கு என் மருமகனே
அவன் நாடு கேட்டு வந்தாலும் பாத்தியா
இல்லை, நாடு இல்லை.
வருது மாமா,
அப்படி சொல்லணுன்றாரு.
மருகா,
என வாய் வைத்த குல தெய்வமே.
பார்த்தையாடா,
டேய், நான் எப்படியோ போட்டிருப்பேன், என்னை வாழ வைத்த தெய்வம்டா இது.
ஆமாங்க, எப்படி எப்படியா போயிருப்பாங்க. ஆமாங்க,
அது ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு ஆறும் சொல்லிக் கொண்டே இருப்பேன் நான்.
பாவம் எங்க மாமனுக்கு காது போனாலும் போச்சு, என்னை வளர்த்து விட்டாராங்க மாமா.
ஆமா ஆமா ஆமாங்க.
அப்படியா மாமா உந்தன்
மூணு நாலு அஞ்சு
அப்படியா அப்படியா மாமா உதன் சொல்வாரியா நான் ஆடப்பே எப்பாடாகிலும் என்னை ஈடரத்தை பாரே மாமா. அப்படியா மாமா உதன் சொல்வாரியா நான் ஆடப்பே. எங்க மாமா
இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணுக்குதுங்க.
என்ன ஜந்து ஜந்து என்றியா?
இல்லைங்க, நீ மாமா இப்ப சொன்னிய அது போய் எதில் அடிக்குதுன்னு பாக்குற.
நானே எதுக்கு
நீ அருமையா சொன்னாங்க.
டேய்
அப்படியே மாமா உன்னை செருப்பாளியே நான் அடிப்பேன்,
டேய் டேய் டேய், யோ மருகா, எவ்வளவு மரியாதையோடு நீ வச்சிருக்கிற, மொத்த மரியாதை குறைத்து கொண்டே இருக்கிற அவன்.
செருப்பாளியே. ஐயா உண்மையாங்க.
எங்க மாமனை செருப்படி அடிப்பணும் நானு.
ஐயா வேற என்ன சொன்ன?
சொற்படி
சொற்படியா? நான் இருபத்தோரு ஜனம் தேடி வச்சேன்.
சொல்படி செருப்படி அடிக்கணும்னு.
ஆமாங்க.
அட
அப்படியே மாமா உன்னை
சொல்படியே நான் நடப்பேன்.
சொற்படி.
எங்க மாமா ஒரு ஆள் இல்ல, எங்க மாமாடா மாமா
ஆமாங்க.
மருகா,
முன்னார் ஏறுந்தார் என்ன யார் என்ன செய்தார்? முன்னார் முன்னார் இருந்தார் என்ன யார் என்ன செய்யலாம்?
சின்ன பின்னமாக
என்ன வாழ்ந்து தெரியுமே
பெருமை பெருமை. யார் வந்தாலும் நான் சொன்னதான் செய்யா.
சென்றோடு நான் பாத்துக்கிறேன்.
ஐயா போங்க, நாங்க பாத்துக்கிறோம். நீ கோடு போடு, நாங்க ரோடு போடுறோம்.
பத்திரம் பத்திரம்.
போ போ போ
அமைதி தேவை.
போ. மாமாக்கு காபி குடுப்பா. மாமோ மாமா காபி சாப்பிடு உள்ள.
அந்த டீ சக்கரை பாத்தியா ஃபர்ஸ்ட்?
ஐயோ இந்த ஜனம் தூங்க தூங்காது பழகுதுங்க.
நான் போயிட்டு போய் தூணா தூங்கி விடும்.
ஐயா இப்ப கூட இங்க ஒரே ஒரு ஒரு கண் ஆசராதுங்க. அந்த மாதிரி நம்ம கையில அருமையான வேலை இருக்குதுங்க.
என்னங்க
இப்ப கூட ஜோடு மாதிரி போயிட்டுமே. ஒருத்தர் கூட தூங்க மாட்டாங்க. இங்க ஒருத்தர் தூங்க அவங்க வீட்டுக்கு போய் தூங்குவாங்க.
மழை வந்துட்டா கூட அந்த உடையார கீழே துட்டு நம்ம கெஞ்சி காண முடியாது.
ம்
நைனா டேய்
நம்ம பணம் போட்டில வந்து வீந்து போச்சுங்க எப்பயா.
நீ அப்படி நினைக்கிறியா?
ஆமா சரி
பார்த்தல ஒன்பது மணில பாபாட எழுந்து வா எழுந்து வா எழுந்து வான்னு இருப்பார்.
இல்லைங்க சந்தோஷங்க, ஆர்வம் நம்மளை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம்.
சரி அப்படியே நிறுத்து. அப்படி இருந்தாலும்
இன்பம் பொங்கும் வெண்ணி.
இதற்கு பிறகு பாண்டவருக்கு பரிந்து யாரோ தூதுக்கு வந்தால் நாடு என்பது இல்லை என்று சொல்லியிருக்கிறார் மாமா.
ஆமாங்க, பாண்டியருக்கு வந்து யாராகிலும் தூதாக வந்தால் நாடு இல்லை ஆமாங்க, அப்படியே நிறுத்துவோம்.
அப்படியே நிறுத்து. ஏன்னா பாக்குன்னு யாருன்னா வந்தாங்கன்னா போயிட்டோமா?
தடையின்றே சென்று வருகிறேன். போங்க, ஓய்வெடுங்க.
ராஜர் போய் எடுக்கிறீர்கள்.
போ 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 போ.
சரி.